ஹாய். பொதுவாக நம்ம ட்ரெயின்லலாம் நிறைய பார்ப்போம். சில சின்ன சின்ன பொருளுங்களெல்லாம் விற்கிற லேடிஸ் ஆகட்டும், ஜென்ஸ் ஆகட்டும், நிறைய பேர் சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையானதை அவங்கக்கிட்ட வாங்கிப்போம். பட் அவங்க மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் வந்து கேஸ் போடுறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? இது எந்த வருஷம் இயற்றப்பட்ட சட்டம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா நியாயமே இல்லாமல் இருக்குது. அந்த வியாபாரம் செய்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான வருமானத்தை ஒன்றும் ஈட்ட போகிறதில்ல. அவங்களோட பேக்ரவுண்டை யோசித்து பார்த்தா அவங்க வீட்டில் பையனோ ஹஸ்பண்டோ சரியில்லாதனால தான் அந்த படிக்காத ஏழை பெண்கள் வந்து சிறு வியாபாரங்களை வந்து அந்த ட்ரெயினில் வந்து பண்ணுறாங்க. இது எந்த வகையில் வந்து தடங்கலாக பேசஞ்சர்ஸ்க்கு இருக்குது, பயணிகளுக்கு இருக்குதுன்னு தெரியல. ஆக்சுவலாக அவங்க வந்து நம்ம டைமை வந்து குறைச்சி தான் கொடுக்குறாங்க. நம்ம தேவையானதை வாங்கிக்கிறோம். நம்ம இல்லைன்னா இறங்கி கடையில் போய் வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். நம்மளுடைய இப்போ நேரம் வந்து மிச்சமாகறதுக்கு தான் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் ஒரு மானிட்ரி ஹெல்ப் வருது. ஆனால் இது வந்து ரயில்வே வந்து இவங்க பிடிச்சி இவங்க விற்கிற அந்த 100 200 பொருளுக்கு 500 ரூவா ஃபைன் போடுறாங்கன்றாங்க. அதெல்லாம் கேள்விப்படும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு வந்து சட்டத்தை வந்து கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும். இல்லை வக்கீல்கள் யாராவது பொதுநல வழக்கு தொடர்ந்து இந்த ஏழை மக்களுக்காக கொஞ்சம் பாடுபட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க வந்து நிறைய பொருளோடு வந்து கஷ்டப்படும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெயிட்டை வச்சுட்டு வந்து வியாபாரம் பண்ணி அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு எதுக்கு கேஸு?